இங்கே இங்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய நான் பெரிதும் மதிக்கிற அஹ், பத்திரிகை நண்பர்கள். இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பத்திரிகை நண்பர்கள் வரும்போது அவங்க என்ன வேணால் கேக் கேட்பாங்க. யாருமே அதுக்கு கோவப்படுறதோ வருத்தப்படுறதோ பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவாங்க. அதனால் அது ஒன்று சொல்லிட்டு இந்த படத்துடைய முக்கியமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஏன் correct. அதுக்கு முன்னாடி நான் இங்கே வருகை தந்திருக்கிற நம்ம அஹ், அஹ், செயலாளர், அதாவது திரைப்படம் tamil திரைப்பட உலக செயலாளர் அஹ், திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே, வருக வருகன்னு வரவேற்கிறேன். அப்புறம் கவிஞர் கவிஞர் கருணாநிதி அவர்கள், அடேங்கப்பா, என்ன என்ன கவிதை வளம், என்ன ஸ்பீச், அன்ப it was unbelievable. ரொம்ப பிரமாதமாக நீங்கள் பேசுனீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் திரு முன்னாள் பிஆர்ஓ யூனியனுடைய செயலாளர் திரு துளசி பழனிவேல் அவர்கள், உங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன் சார். இதை சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சலி. நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு ஒரு நடிகர், ஒரு அதை விட மிகப்பெரிய ஒரு மனிதன், அவர்தான் நம்ம விஜயகாந்த். அவருக்கு ஒரு அஞ்சலி, ஒரு ஒரு two minutes. Thank you very much. அவரை பற்றி நான் பெருசாக பே பேசுறதுக்கு எல்லாரும் பேசிட்டாங்க. பெருசாக என்னால் அதுக்கு மேலே எதுவும் என்னால் என்னுடைய ஒரு இதனால என்னால் எதுவும் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு he was a great man.
எனக்கு பர்சனலாக ஓரளவுக்கு நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருந்தவர் தான் தான் நம்மளுடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் அப்போது பெருசாக திரைப்படத்தில் வரல, நான் சின்ன பையன். அவர் வந்து என்னுடைய என்னுடைய சொந்தம் ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர். அவங்க அங்கே தான் அவர் அவரை பார்ப்பேன். என்ன தம்பி எப்படி இருக்கா, எப்படி இருக்க, மதுரை வெள்ளைக்காரா அப்படின்னு சொல்லுவார் என்னைய. சின்ன வயசில் கொஞ்சம் அப்படி ரொம்ப ஃபேராக இருப்பேன், அதனால் அதை பார்த்துட்டு மதுரை வெள்ளைக்காரான்னு சொல்லுவார். ஒரு மாதிரி கிண்டலாக ஜாலியாக இருப்பார். எப்பப்போ ஏதாவது அப்படி அப்படியே தலையில் தடவி விட்டுட்டு போவார். அப்புறம் நான் மொதல் படம் பண்ணும்போது கண்மணி உனக்காகனு ஒரு படம் பண்ணேன். பண்ணும்போது நான் அவரை பார்த்து, அப்போ அவர் தான் தலைவர், நான் வந்து அவரை போய் பார்த்து வீட்டில் அப்படி போய் வெளியே போய் அப்படி நின்றுருந்தேன். அவர் அப்படியே பார்த்தார், பார்த்து வாங்க தம்பி உள்ள அப்படின்னு அவரே கூப்பிட்டார். நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படியா அப்படின்னு அப்படியே யோசிச்சார். இப்போ நான் வந்து நான் சொன்னேன், நான் ஷீஹான் ஹுசைனியோட தம்பி. ஓ நம்ம மதுரைக்காரமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ படம் பண்ணுறியப்பா, வெரி குட் அப்படின்னு சொன்னார். நீங்கள் தான் அடிதடி ஆக்ஷன்லாம் சின்ன வயசுலேருந்தே பண்ணிகிட்டே இருப்பீங்களே, அந்த மாதிரி நல்ல ஆக்ஷன் பண்ணுப்பா படத்தில் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களுடைய இன்ஸ்பிரேஷனில் தான் சார் நான் ஆக்ஷன்லாம் பண்ணுறேன் படத்தில். இல்லை இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன் சார் ஆக்ஷன், நீங்கள் தயவுசெய்து படத்தை வந்து பாருங்கள் அப்படின்னேன். அவர் சொன்னார், எங்கேயோ ஒரு இதுக்கு போகிறேன், நான் வந்து கண்டிப்பாக உன் உன் படத்தை நான் கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார். பார்த்துட்டு என்னை தேடி கண்டுபிடிச்சி என் ஃபோன் நம்பர் கூட அவர்கிட்ட இல்லை. அப்புறம் ஒரு மௌனம் ரவி அவர்கள்ட்ட கேட்டு என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு கூப்பிட்டு, தம்பி பிரமாதமாக ஆக்ஷன் பண்ணுறப்பா, ஆக்ஷன் படமாக பண்ணு அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் அந்த காலம். அதை யோசிக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அவருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய என்னுடைய இரங்கல்கள். அவங்களுடைய வருத்தத்தில் நான் ரொம்ப உண்மையிலே எனக்கு வந்து மனசளவில் எனக்கு ரொம்ப அதை அதை கேட்டவுடனே நான் வெளிநாட்டில் இருந்தேன், எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் அதைத்தான் நான் முக்கியமாக அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கு போகிறேன். ஸோ இப்போது படத்தை பற்றி கொஞ்சோண்டு சில விஷயங்கள் சொல்கிறேன். உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன், கண்டிப்பாக அது ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நான் என்னுடைய ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸ்ட்டு சொல்லிட்டேன். அவங்க ரொம்ப திறமையானவங்க. யா ஒன்றுமே தெரியாதவங்களையும் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாதிரி காமிக்கிறது, அவங்க ரொம்ப திறமையானவங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டேன், தயவு செய்து என்னோட படத்தில் ஒரு அடி அடித்தா அவன் உண்மையிலே எப்படி விழுவானோ அதை மட்டும் காமிங்க சார். உங்கள்கிட்ட நிறைய திறமை இருக்குது, அங்கே பறக்கிறது, வானத்தில் பறக்கிறது, கீழே பறக்கிறது, இவர் பறந்துக்கிட்டே போகிறது ஒரு அஞ்சு நிமிஷம் சார், அதெல்லாம் பண்ணுங்க, பார்ப்பாங்க. ஆனால் மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில், மெயினாக தமிழ்நாட்டில் சொல்கிறேன், ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. முந்தி மாதிரிலாம் கிடையாது. அட வேற என்னடா பண்ணுறதுன்னு இதெல்லாம் இந்த பறக்கிறது போகிறதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் தயவுசெய்து இந்த படத்தில் நீங்கள் பா பாருங்கள், ஒரு வித்தியாசமாக உண்மையிலே அடின்னா ஓ இது வந்து ரியலி இது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நான் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பெருமையாக பேச விரும்பலை அதை பற்றி. அதே மாதிரி நான் வந்து கதையை கதையாலாக்கா அது இது எல்லாத்தையுமே ரொம்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு I have tried my best. ஆனால் நானே என்னோடய படம் அப்படி பண்ணிட்டேன், வித்தியாசமாக பண்ணிட்டேன், பெருசாக கிழிச்சிட்டேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களை வந்து நான் வந்து டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா அட ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த ஆள் அப்படின்னு நீங்கள் சொல்லாமல் இருக்க மாட்டீங்க. அது மட்டும் உங்களுக்கு நான் கேரண்டி பண்ணுறேன். நான் பெருசாக இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் பார்த்து அதை பாராட்டுங்க. நீங்கள் பார்த்து அதுக்கு அதோடைய வேல்யூவை நீங்கள் கொடுங்க. நானாக சொல்கிறத விட I think it is better that you understand what I have tried. ஆனால் முயற்சி கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களை மாதிரி என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் நீங்கள்லாம் சேர்ந்து தான் என்னை வந்து வாழ்த்தி, இப்போது சிலர் ஏற்கனவே ரொம்ப பிரமாதமாக வந்துட்டாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களை நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணுறத கொஞ்சம் நீங்கள் உங்களால் தான் அதை வந்து you can help us. எங்களுடைய நான் உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தேன்னா நீங்கள் அதை தயவுசெய்து கொஞ்சம் வெளியே கொண்டு போய் அதை காமிங்க. அதை சொல்லிவிட்டு நீங்கள் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். Thank you very much.